ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய மாநில தலைவர்களுடைய ஆணைக்கிணங்க இங்கே வடசென்னை மாவட்டத்தின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஸ்டாலினி முதல்வரை பணி நீக்கம் செய்வதற்காக இந்த மருத்துவமனை முற்றுகை போராட்டத்தில் நாம கலந்து எங்களுடைய கோரிக்கை என்னன்னு சொன்னீங்கன்னா இந்த மருத்துவமனையில் எந்த விதமான மருத்துவமனை மருத்துவமும் சரியாக நடக்கிறது இல்ல ஓபிக்கு வந்தான்னு சொன்னா ஓபி சீட்டு வாங்குற இடம் ஒன்னா இருக்கு டாக்டர் இருக்கிற இடம் ஒன்னா இருக்கு முதல்ல அப்படி இல்ல ஓபி சீட்டு வாங்குற இடத்துல டாக்டர் இருந்திருந்தார் முதல்ல இருந்தே முதல்ல இருந்தே அதற்கப்புறம் டாக்டர் போனோம்னு சொன்னா டாக்டர் வந்து சும்மா என்னமோ கையை பிடிச்சி வைத்தியம் பாக்குற மாதிரி பாத்துட்டு மருந்துகளும் மற்ற விஷயங்களும் போய் வாங்கிக்கோன்னு சொல்றாரு அதற்கு பிறகு அடுத்த நாள் அவருக்கு சரியாகலன்னு சொன்னா நீ இந்த டெஸ்ட் எடுத்துட்டு வா அந்த டெஸ்ட் எடுத்துட்டு வா இதுக்கு பணம் கட்டி எடுத்துட்டு சொல்றது இது அரசாங்க அலு மருத்துவமனையாக நடைபெற மாதிரியே தெரியல இத வந்து பல கிட்டத்தட்ட ஒரு ஆண்டுகளுக்கு மேலாக இந்த டீன்ட்ட போய் நாங்க சொல்றோம் அவரோட பின்பலம் தெரியாம அவர் சரி செஞ்சேன்னு எங்களுக்கு பல முறை வாக்கு கொடுக்கிறார் அங்குள்ள ஸ்ட்ரெச்சர் சரியில்லை வீல் சேர் சரியில்லை அங்க இருக்கக்கூடிய ரோடு சரியில்லை கேண்டீன் சுத்தம் இல்ல அங்க உள்ள இருக்கக்கூடிய ஒரு டெலிபோன் பூத்து கடை வந்து கிட்டத்தட்ட வந்து அவருக்கு வந்து அனுமதி கொடுத்து காலாவதி பல வருஷமா நடந்துட்டு இருக்கிறார் அவருக்கு இந்த மருத்துவமனையில் இருந்து மின்சாரமும் கொடுத்து அவர் ஊக்குவிக்கிறாங்க என்ன அதை போய் ஆராய்ந்து பார்த்தோம் சொன்னா மருத்துவமனையில் வைக்கக்கூடிய மருந்து குடோன கூட இவருடைய ஸ்டாக்கு ரூமாக வச்சு பயன்படுத்துறதுக்கு இந்த மருத்துவ துறைமணியினுடைய டீனோ இப்ப புதுசாக போட்டிருக்கக்கூடிய ஆரம்ப பணி செய்யக்கூடிய அவரால் நியமிக்கப்பட்டவரோ ஊக்கத்தோட அது என்ன வாங்கிட்டு செய்யறாங்க என்ன கொடுத்துட்டு வாங்கிட்டு செய்யல நடக்குது இது எல்லாம் சின்ன பிரச்சனை இது போன்ற போன மாசம் நாலு மருத்துவம் கேன்சருக்கு பண்ண அறுவை சிகிச்சையில நாலு பேர் இறந்துட்டாங்க மருத்துவர் பற்றாக்குறைகள் நடந்திருக்கு மனைவியை வந்து ஆபரேஷன் பண்ணுவதற்கு கூட்டிட்டு வரும்போது மூன்று முறை இருபது நாள் முப்பது நாள் பொறுத்து ஆபரேஷன் பண்ணி இன்னும் அவருக்கு குணமாகல ஒரு பேஷண்ட கூட்டிட்டு வந்து ஒரு ஆறு நாள் எல்லா டெஸ்ட் முடிஞ்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு சீரை கட்டி இருக்குது கேன்சர் முதல் ஸ்டேஜ் தான் ஆபரேஷன் பண்ணி பொழைக்க வச்சிடலாம் சொல்லிட்டு அவர்களை வந்து சரி பண்ணி ரெடி பண்றாங்க இரண்டு நாள் பொறுத்து பாத்தீங்கன்னா அவர் எந்திரிச்சு நடக்க சொல்றாங்க அவங்க அட்டன்டன் சொல்றாங்க ஐயா அவருக்கு ரத்தம் வந்துட்டு இருக்குது அந்த டூப் வழியான பரவாயில்ல நடவுன்னு சொல்றாங்களா அது போன்ற பல நிகழ்வுகள் நடந்து பல உயிர்கள் இங்க வந்து மிக மோசமாக கொண்டு போயப்பட்டிருக்கு இப்ப காதல் பாய் வந்து உங்களுக்கு காட்டியிருப்பார் ஒரு சிறுமி ஒண்ணும் உடல் சூடு காய்ச்சலுக்காக வந்தவங்களை கிட்டத்தோ கொலை குற்றவாளி செய்த கழுத்தை அடுத்தது போல இங்க அறுத்து அது மூலியமா சித்திரவதை செஞ்சது மட்டுமல்லாம அவருக்கு வைத்தியம் பார்க்கறது கூட இப்போ அனுமதிக்கல நீங்க வீட்டில் வச்சுக்கோன்னு சொல்லக்கூடிய நிலைதான் இந்த மருத்துவமனை இருக்கு சரி செய்வதற்காக தான் அந்த டீன் எப்படி இருக்கு ஆராய்ந்து இப்போ இல்லைங்க இவர் எல்லா விதத்திலையும் தலைமைக்கு தகுதியான டீனா தான் இருக்கிறாருங்கிறது இவருடைய முன்னால் ஆரம்ப கால வரலாறுகளை பார்த்தோம்னு சொன்னா மரணத்தை விசாரிக்க கூடிய இந்த ஆறுமுகசாமி கம்சன்ல இந்த ரேகை இருந்ததுக்கு அப்புறம் எடுத்த ரேகையினுடைய குற்றச்சாட்டுல குற்றவாளியாக விசாரணையில் இருக்கார் சசிகலா நடராஜனுக்கு கிட்னி டிரான்ஸ்பர் பண்ணும் போது கிட்னியை முதல் கொடுத்ததாக சொல்லி அது எனக்கு வர வேண்டிய கிட்னின்னு சொல்லிட்டு அந்த குடும்பத்தை சார்ந்தவங்க போட்ட வழக்கு இவர் மேல இன்னும் இருந்துட்டு இருக்கு இது மட்டுமில்ல பாதிக்கப்பட்டவங்க சட்டம் தெரிஞ்சவங்க சில பேர் பல வழக்குகளை போட்டுகளை செஞ்சாங்க இது அண்ணா திமுக ஆட்சியில் இவ்வளவு வேலை செஞ்சதுக்காக அவருக்கு இந்த டீன் பதவி கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னா திமுகவும் மர்மம் என்னன்னு எங்களுக்கு தெரியல இவ்வளவு கேவலமான இவ்வளவு மனித விரோத செயல கண்ணும் காணாமல் இருக்கக்கூடிய இந்த டீனை தொடர்ந்து இங்க பணி செய்ய வச்சுதான் ஆகணுங்கிறத இங்க இருக்கக்கூடிய மாசுப்பிரமணியம் முழு முயற்சியோட முழு மூச்சோட செயல்படுத்துறாருன்னு சொன்னா அவருடைய துறையினுடைய செயல்பாடுகளும் எங்க மேல சந்தேகம் இருக்கு அதிமுக எப்படி இருந்தாரோ அதுவே இதுலயும் இருக்கக்கூடிய எல்லா விதமான வரவு செலவுகள்லயும் கமிஷன்கள்லயும் இவர் முழு ஒத்துழைப்போடு இருக்கிறாரோங்கிறது ஒரு அச்சம் இதனுடைய தெளிவாக தெரியுது ஏன்னா இவருடைய பழைய வரலாறு எடுத்து பார்க்கும் அதுதான் சொல்லுது அவரை நீக்கிறதுங்கிறது ரொம்ப இலகுவானது அதை செய்ய மாட்டேன் அதை தவிர வேற என்ன வேணாலும் செய்வோம் சொல்லி இவர்கள் சொன்னதனுடைய நோக்கமே வந்து இவரை முழுசாக காப்பாற்றணும் அல்லது இவர் வாய் திறந்தா இந்த அரசாங்கத்துக்கு பாதிப்பு வரும் நினைக்கிறாங்க சொன்னா இந்த அரசாங்கத்துக்கு நாங்க எச்சரிக்கையாக சொல்றோம் இவரை நீங்க உடனடியாக இன்றும் நான்கு நான்கு ஐந்து நாட்டுக்குள்ள நீங்க நடவடிக்கை எடுத்து இவரை பணி நீக்கம் செய்யலன்னு சொன்னா தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து அரசு மருத்துவமனையுடைய சாலைகளும் இயங்காது மருத்துவமனைக்கு போற மருத்துவ உபகரணத்துக்கு தேவையான மருத்துவ பயணிகளை தவிர நோயாளிகளை தவிர அனைவரும் அங்கே செயல்பட முடியாது அந்த அளவுக்கு தமிழகம் போராட்டத்தை கொண்டு போவோம் அதே போல இங்க இருக்கக்கூடிய மருத்துவ அமைச்சருடைய வீடை முற்றுகையிடுவோம் அவருடைய அலுவலகத்தையும் முற்றுகிடுவோம் தொடர்ந்து இந்த போராட்டத்தை நாங்கள் கொண்டு செல்வோம் இந்த போராட்டத்தின் மூலியமாக தமிழக அரசில் இருக்கக்கூடிய இந்த ஆட்சியும் மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய உங்களுடைய சில நட்பெயரும் கெட்டு நீங்கள் கவிழக்கூடிய குற்றச்சாட்டுகள் உடனடியாக இவர் மேல தற்காலிகமாக பணி நீக்கமாக செய்து அதை முழுமையாக விசாரித்து இவருக்கு உண்டான அனைத்து விதமான தண்டனையும் பெற்றுத்தர வேண்டும் கேட்டுக்கொண்டு அது மட்டுமில்லாமல் ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக சட்ட ரீதியாக இது விஷயமான ஆராய்வுக்கு உண்டான வழக்கறிஞர் குழுவை போட்டு இருக்கிறோம் அவர்கள் மூலியமாக வழக்கு தொடர்ந்து போறோம் அது போக மத்தியில் இருக்கக்கூடிய நேஷனல் மெடிக்கல் கவுன்சில் சம்பந்தப்பட்ட அனைத்து ஆவணங்களோட புகார் நாங்கள் ரெடி பண்ணிட்டு இருக்கிறோம் அதை கொடுத்து இவர் மேல நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்றோம் ஆகவே தமிழக அரசு நாள் கடத்தாம சில மணித்துளிகளில் இவர் மேல நடவடிக்கை எடுத்து இங்க இருக்கக்கூடியதெல்லாம் உங்களுடைய குடும்பங்களாக பவித்து இங்க இருக்கக்கூடிய தாய்மார்களும் ஆண்களும் பெண்களும் குழந்தைகளும் மாணவர்களும் இந்த பகுதியில் இருந்து ஏழ்மையாக இருக்கிறவங்களுக்கு இது அப்போலோ என்று மக்களால் சிறப்பாக பேசப்பட்டிருக்கிற இந்த மருத்துவமனை இவ்வளவு கீழ்த்தரமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை உங்களுக்கு கவனத்து கொண்டு வரோம் ஆகவே இதை சீர் செய்து அவரை பணிநீக்கம் செய்து இந்த மக்களுடைய வாழ்வாதாரத்தையும் அவர்களுடைய உயிர் மூச்சையும் அவர்களுடைய உயிரும் நிம்மதியாக இருக்க வழிவகை செய்ய வேண்டும் என்று தமிழக அரசை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம்